அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான கேள்வி வந்து, எனது சொரூபத்தை மறந்ததால் நான் அறியாமையில் ஆசையில் வீழ்ந்தேனா, மாயையை உண்மை என்று நம்பினேனா? அல்லது ஆசையில் வீழ்ந்ததால் அல்லது மாயையை உண்மை என்று நம்பியதால் அறியாமை ஏற்பட்டதால் எனது சொரூபத்தை நான் மறந்தேனா அப்படிங்கிறது ஒரு கொஸ்டினாகவும், அடுத்து இதிலிருந்து நான் மீண்டெழுவதற்கு என் சொரூபத்தை நினைத்தால்தான் அஞ்ஞானத்திலிருந்து மீள முடியுமா, அல்லது அறியாமையை ரிமூவ் பண்ணாதான் என் சொரூபத்தை நான் பார்த்துக்க முடியுமா அப்படின்னுட்டும் கேட்டிருந்தோம். சரி, ஃபர்ஸ்ட் இதை முதல்ல முடிச்சிடலாம். ஃபர்ஸ்ட் வந்து இந்த கொஸ்டின் வந்து ரொம்ப அருமையா நீங்க டிஸ்கஸ் பண்ணும்போது எல்லாரும் முடிய பிச்சுக்கிற மாதிரி இருக்கு. ஸோ கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம் மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்ல வரேன். ஏன்னா சொரூபம் அப்படின்னு சொரூபத்துல இருக்கும்போது இந்த உலகத்திலேயே இருந்தாலும், இந்த உலகத்துல ஆயிரம் ஆயிரம் விஷயங்கள் இருந்தாலும் அந்த விஷயங்கள் தன்னை விட்டு வேறானவை அல்ல. இந்த விஷயங்கள் எல்லாம் என்னுடைய பொய்த்தோற்றமே, அது உண்மையில் என்னை விட்டு தனியாக அதற்கு இருப்பே இல்லை, அது நானே, அது பொய்யான நானே என்று மிக தெளிவான சொரூபத்தில் இருக்கும்போது எப்படி அங்க ஆசையோ அறியாமையோ வர முடியும்? கண்டிப்பா சொரூபத்தை மறந்தாதானே உங்களுக்கு ஆசையோ அறியாமையோ அல்லது மாயையை போயிட்டு உண்மைன்னு நம்புறதோ இதெல்லாம் சொரூபத்தை மறந்ததுனால வந்ததுங்க. சொரூபத்தை நினைக்கிறதுனால என்ன அர்த்தம்? அனைத்தும் ஒன்றுங்கிறதுல தெளிவா இருக்கும்னு அர்த்தம். அந்த மாயா அப்படிங்கிறது நானே, அது என்னை விட்டு தனியாக இல்லவே இல்லை, அது வெறும் பொய் தோற்றம் என்று மிக தெளிவாக இருக்கும் பட்சத்தில் அறியாமை ஏற்பட வழி எங்கே இருக்கின்றது? ஸோ தேர்ஃபோர் கண்டிப்பா சான்ஸே இல்லை அப்படின்ட்டு ஒரு சைடு வாதாடினாலும் இன்னொரு சைடு என்ன சொல்ல வரீங்க? எல்லாம் சரிதான் ஐயா, ஆனா நான் சொரூபத்துல தெளிவா தானே இருக்கேன். சொரூபத்துல தெளிவா இருக்கிறேன்னா ஏன் கீழே விழணும்? எல்லாமே பொய் தோற்றம் அப்படிங்கிறத நான் புரிஞ்சு வச்சிட்டு இருக்கிறேன்னா ஏன் மறக்கணும்? அப்ப அது உண்மை என்று நான் நினைக்க போய் தான் நான் இதை மறந்தேன். அப்போ மாயையை உண்மை என்று ஒரு தாட்டு தான் என் சொரூபத்தை மறக்க வச்சதுங்க. நீங்க என்ன பேசிட்டு இருக்கீங்க, சொரூபத்துல இருந்தா வந்திருக்காது அப்படின்னுட்டு. அப்போ சொரூபத்தை மறக்க வைத்ததற்கு காரணமே அந்த மாயாவை உண்மை என்று நம்பியது. அப்ப எங்களுக்குள்ள ஒரு ஆசைங்கிறது ஒரு துளிர் எடுக்க போய் தானே அந்த அத்வைதத்திலிருந்து டுவாலிட்டிக்கு வந்தோம். அந்த மாயை உண்மைன்னு நம்பினதுனால தானே எண்ணங்களை மறந்தோம் அப்படின்னுட்டு இந்த சைடு சண்டை போடும்போது கண்டுபிடிக்க மிகவும் கடினமாக இருப்பது போல் தெரிகிறது. அதனால என்னுடைய பதிலாக இதை நான் என்ன சொல்ல போறேன் அப்படின்னா, it happens one and at the same time அப்படின்னு சொல்ல வரேன். சரியா? ஏன்னா என் சொரூபத்தில் நான் இருந்து கொண்டிருக்கின்ற வரை எனக்கு அறியாமை ஏற்பட வழியே இல்லை அப்படிங்கிறது 100க்கு 100 உண்மை. அட் the same time அந்த மாயையாய் தென்படுகின்ற இவைகள் எல்லாம் பொய் அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக் ப்ராசஸ். என் சொரூபம் மட்டுமே உண்மை, இவைகள் எல்லாம் என்னுடைய பொய் தோற்றம். அப்போ என்னுடைய பொய் தோற்றம் அப்படின்னு இருக்கின்ற வரைக்கும் நான் வந்து என்னை மறந்திருக்க வழியே இல்லை. ஆனா அந்த பொய் தோற்றத்தை உண்மைன்னு நான் நினைக்கும் போதுதான் என்ன நான் மறக்கிறேன். இப்ப ரெண்டுமே என்னால பிரிக்க முடியலன்னு சொல்ல வரேன். மறந்ததுனால உண்மை நினைச்சேனா, உண்மை நினைச்சதுனால என்ன மறந்தேனா, கண்டுபிடிக்க முடியல. சோ இதை சான்ஸ்கிரிட்ல வந்து யுகபத் உற்பத்தி அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா at a time it may happen. அதாவது என் இந்த மாயை உண்மை என்று நம்பிய மொமெண்ட்ல என்னை மறந்தேன்னு சொல்லலாம், அல்லது மறந்த அந்த மொமெண்ட்ல உண்மைன்னு நம்பினேன்னு சொல்லலாம். இந்த ரெண்டும் அட் அ டைம்ல நிகழ்ந்திருக்க வழி இருக்கின்றதே தவிர இது ஃபர்ஸ்ட் இது செகண்ட் நிகழ்வதற்கு வாய்ப்பில்லை அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. சரியா? சரி, இது வந்து ரொம்ப முக்கியமான கேள்வி இல்லை. ஏன்னா எப்படியாவது வந்து தொலைக்கட்டும், இப்ப அதுல இருந்து மீண்டு வரணுமே, அதுதானே ரொம்ப முக்கியமான கேள்வி. சோ இப்ப எப்படி மீள்வது அப்படிங்கிற அந்த கேள்விக்கு ஆன்சர் வந்து ஒண்ணு போலன்னு எல்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா விழுந்தாச்சு. இப்ப தண்ணீர் இருக்கிறது, தண்ணீர் மேல் பாசி படிந்திருக்கிறது. ஆனால் தண்ணீருக்கு மிக தெளிவாக தெரியும் அது பாசிங்கிறது அங்க ஒண்ணுமே இல்லை, தண்ணியே சும்மா நாச்சுக்கும் ஒரு பொய் தோற்றமாக பாசியாக இருக்கின்றது என்று அதுக்கு தெரிந்து கொண்டிருக்கின்ற வரையில் அங்க எந்த ப்ராப்ளமே இல்லை. இப்ப ஏதோ ஒரு கோளாறுனால யுகபத்தினால மறந்துட்டோம். இப்ப என்ன ஆச்சுன்னா தண்ணியை காணும், பாசி மட்டும்தான் இருக்கு. சரியா? தண்ணி தான் பாசியா இருக்கு, ஆனா தண்ணியே காணும், பாசி மட்டும்தான் தெரியுது நம்ம கண்ணுக்கு இல்லையா? ஏன்னா நம்மள கண்டுபிடிக்கல இல்ல. இப்போ நம்ம எல்லாமே பாடி, இந்த நம்ம கண்ணுக்கு தெரியுற இந்த உலகத்தை தானே நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். நம்ம ஆத்மஸ்வரூபத்தை டோட்டலா மறந்தாச்சு. மறந்தாச்சுன்னா நம்ம கண்ணுக்கே தெரியல, நம்ம உணரவே இல்லை அப்படிங்கிற ஸ்டேட்ல நம்ம இருக்கோம் இல்லையா? இப்ப இந்த ஸ்டேட்ல இருக்கும்போது நீ வந்து தண்ணி, நீ வந்து தண்ணி அப்படின்னு நான் சொன்னா இது எங்க இருக்குன்னே தெரியல, உட்காந்துக்கிட்டு தண்ணி தண்ணின்னு இருக்கே அப்படின்னு தானே என்கிட்ட கேட்பீங்க. அப்ப நம்ம என்ன சொல்ல வேண்டியது இருக்கு? மாயையை கலைப்பதற்கு அந்த பாசிங்கிறது பொய்ன்னு நிரூபிக்க வேண்டிய வேலை. இந்த பாசியும் தண்ணியும் ஒண்ணு அப்படிங்கிறத சொல்றதுக்கு முன்னாடி அந்த பாசியில ஃபர்ஸ்ட் சுகம் இல்லைன்னு சொல்லி அந்த மனசு அதுல மயங்கி இருக்கக்கூடிய அந்த மயக்கத்திலிருந்து விடுவிச்சு அந்த பாசியும் தண்ணியும் வேற வேற இல்லைன்னு சொல்லி அந்த பாசியும் தண்ணி ஒண்ணுன்னு சொல்லி அந்த தண்ணி தான் நீன்னு சொல்ற வைக்கணும்னா ஃபர்ஸ்ட் என்ன செய்ய வேண்டியது இருக்குன்னா ஆசையை ரிமூவ் பண்ணணும். இந்த மாயை அப்படிங்கிறது உணர்த்தணும். இது உண்மைன்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் இல்லையா, அந்த உண்மை அல்ல, எல்லாமே மாறிட்டு இருக்கு. ஓரளவு புரியும். இதுல சுகம் இருக்குன்னு நினைக்கிறியே, இது வெறும் துக்கண்டா, புரியும். அப்போ மாயை உண்மை என்று நம்பியதால் தான் உனக்கு துக்கம் வருகிறது.
நிலையில்லாத ஒரு விஷயத்தை நம்பி உன் வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதால் தானே துக்கம் வருகிறது. ஈஸியா புரியுது இல்ல? உன் சொரூபத்தை புரிஞ்சுக்கோ, உன் சொரூபத்தை புரிஞ்சா எல்லாம் காணாம போயிட்டுன்னு. சொரூபம் எங்க இருக்குன்னே தெரியல, அப்புறம் எங்க போய் சொரூபத்தை தேட? அப்ப என்ன சொல்ல வேண்டியது இருக்கு அப்படின்னா, மாறிக்கொண்டிருக்கும் இந்த உலகத்தை உண்மை என்று நம்புவதால் நீ கஷ்டப்படுகிறாய். இங்கே எதுவுமே நிலையானதல்ல, எதுலையுமே அடிமையாயிராத, எதையும் வெறுக்காத, அது ஜஸ்ட் ஃபன்னா மாறிட்டு இருக்கிற உலகத்தை மேஜிக் ஷோ மாதிரி என்ஜாய் பண்ணிட்டு போடா. இதைத்தான் முதல்ல சொல்ல வேண்டியது இருக்கு. இதை சொல்லி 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 ஃபர்ஸ்ட் மாயா ஃபீலை ஸ்ட்ரென்தன் பண்ணினா மட்டும்தான் என்னுடைய சொரூபம் என்னங்கிறதே புரியும். நான் ஹையர் நாலேஜ் கிளாஸஸ் எடுக்கும்போது நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன் அடிக்கடி, மனம் கொந்தளித்துக் கொண்டிருக்கும் மனதிற்கு இந்த ஹையர் நாலேஜ் புரியவே புரியாது. அப்படியே புரிஞ்சாலும் தப்பு தப்பா புரியும். அப்ப மனசுல கொஞ்சமாவது ஆசிலேஷன்ஸ் இல்லாம, கொஞ்சமாவது நிக்ஷலம் இல்லாமல் நிர்மலமாய், அதாவது கொஞ்சமாவது அழுக்கு எதுவும் இல்லாம கொஞ்சம் ஸ்டெடியா இருக்கின்ற அந்த நேரத்துல இந்த ஆத்மஸ்வரூபத்தை நம்ம காட்டினா அதுக்கு தெரியும். அப்ப அறியாமையை கொஞ்சம் கொஞ்சமாக விளக்க விளக்க, அந்த பாசியை தண்ணி தண்ணி என்று கொஞ்சம் கொஞ்சமாக புரிய வைக்க புரிய வைக்கத்தான் தண்ணியும் பாசியும் ஒன்று, இங்கு ரெண்டும் அது பொய் தோற்றம், இது உண்மை தோற்றம் என்று என்னுடைய உண்மை சொரூபத்தை நான் உணர வேண்டும் என்றால் பொய் தோற்றத்தை பொய் என்று நான் உணர வேண்டும். அப்ப அறியாமையை நான் நீக்க வேண்டும். பொய்யை உண்மை என்று நம்பியிருந்த அந்த நம்பிக்கையை நான் உடைக்க வேண்டும். இந்த ப்ராசஸுக்கு போகும்போது இந்த உண்மை சொரூபமான அகம் பிரம்மாத்மிங்கிற தாட்டுக்கு நம்மளால போக முடியும் அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. ரெண்டாவது, நம்ம சொரூபம் வந்து நாம மறந்தா கூட நம்ம சொரூபத்துலதான் இருக்கோம். இப்ப நீங்க வந்து ஆத்மாவா இருந்துகிட்டு ஆனா பாடின்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. பட் நீங்க பாடி நினைச்சாலும் உண்மையில என்னன்னா ஆத்மா தான். அப்போ நினைச்சுக்கிட்டு இருக்கிற அந்த ஆத்மா பாடின்னு நினைச்சிட்டு இருந்த நினைப்ப தூக்குறது தான் நம்ம முதல் வேலையா இருக்கணும். அதை தூக்குனா நம்ம ஆத்மாங்கிறத ஆட்டோமேட்டிக்கா ரியலைஸ் பண்ணிடலாம். அப்ப இதை தூக்காமலே நான் பாடியை ஸ்ட்ராங்கா நான் பாடி என் பாடி நினைச்சிட்டு இருக்கும்போது ஐ ஆம் ஆத்மான்னு நினைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இது உங்களுக்கு சிம்பிளா புரிய வைக்கணும்னா, ஒரு கயிற்றை நீங்க பார்த்துட்டு பாம்புன்னு நினைங்கன்னு சொன்னா it is இம்பாசிபிள்னு சொன்னா இல்லையா? கயிறையே பார்க்காம நீங்க பாம்பா பார்த்துடலாம் கயிறை. ஆனா கயிறை நல்லா பார்த்துட்டு பாம்பு நினைக்க சொன்னா முடியவே முடியாது அப்படின்னு சொன்னோம். அதே மாதிரி இந்த உடம்பே நான் ஸ்ட்ராங்கா நம்பிட்டு இருக்கிற வரைக்கும் நீங்க ஆத்மஸ்வரூபம்ங்கிறத உங்களால புரிஞ்சுக்கவே முடியாது. அப்ப இந்த உடம்பு உண்மை அல்லங்கிறத தெளிவு கிடைச்சா மட்டும்தான், இது மாயைன்னு புரிஞ்சா மட்டும்தான் நான் ஆத்மஸ்வரூபம் அப்படிங்கிற அந்த ஸ்டேட்டுக்கே என்னால போக முடியும் என்ற அடிப்படையில் பார்க்கும்போது most of the scriptures and ஞானிகள் சொல்றதும் அதுதான். அறியாமையை விளக்கினாலே நீ ஞானியாகி விடுவாய். நான் ஞானி ஞானி அறியாமையை வச்சுக்கிட்டே நீ சொல்லிட்டு இருந்தா மட்டும் ஞானி ஆயிடுவே என்ன?
நான் ஆத்மா, நான் ஆத்மா, அகம் பிரம்மா சொல்லிக்கிட்டே இருந்தா ஞானி ஆயிடுவையா? ஸோ ஏன் ரெண்டாவது மூன்றாவது அத்தியாயங்கள்ல ஃபர்ஸ்ட் புலனடக்கத்துல இருந்து ஆரம்பிக்கிறாரு? ஸோ தேர்ஃபோர் அந்த கேஸ் பொறுத்த வரைக்கும் நோ டவுட் இன் that, கண்டிப்பாக படிப்படியாக நாம் அறியாமையிலிருந்து விலகி விலகி நாம் ஆத்மஸ்வரூபத்தை அடைய வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். ஓரளவுக்கு நீங்க அந்த அறியாமையை விலக்கிட்டீங்கன்னா இப்ப நான் சொல்ற அந்த ஹையர் நாலேஜஸ்ல நீங்கள் பிரம்மஸ்வரூபம் என்ற அந்த ஃபீலிங்குள்ள நீங்க கண்டிப்பா வரணும். அதுக்காக அறியாமையை நான் விளக்கிட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஃபர்ஸ்ட் கண்டிப்பா அறியாமையை கொஞ்சம் நீக்கிட்டு ஓரளவுக்கு நீங்க நீக்கினதுக்கு அப்புறம் பிரம்மஸ்வரூபத்தை நீங்கள் காண முயற்சிக்க வேண்டும். இதை காண முயற்சிக்கும் போது ஆட்டோமேட்டிக்கா மீதி இருக்கிற அந்த அழுக்கையும் ஈஸியா அனுப்பிச்சிடலாம். அப்போ இதையும் நீங்க ரெண்டும் சேர்ந்தே பிராக்டிஸ் எப்ப பண்ணலாம்னா பிகினிங்ல பண்ண முடியாது. ஓரளவுக்கு அட்வான்ஸ்டு ஸ்டேட் வந்துட்டீங்கன்னா இந்த ரெண்டையும் கூட சேர்த்து பண்ணுங்க. முதல்ல சொன்னேன் இல்லையா, யுகபத் தான் அது வந்தது, அட் டைம்ல தான் அது வந்தது. அப்ப அட் அ டைம்ல ரெண்டையும் சேர்த்து பிராக்டிஸ் பண்ணுங்கன்னு நான் முதல்லயே சொல்ல மாட்டேன். பிகினிங்ல அதை மட்டும் பண்ணிட்டு ஒரு ஸ்டேஜ்ல ரெண்டையும் சேர்த்து பிராக்டிஸ் பண்ணுங்க. ரொம்ப ஃபாஸ்டா நம்ம ரிசல்ட் அச்சீவ் பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறேன். So this is my answer. ஏதாவது அப்ஜெக்ஷன் இருந்தா சொல்லுங்க.